அதுதான், வாதை உன் கூடாரத்தை அணுகாது. சோ அங்கும் இங்கும் நோய்கள் பரவி வந்தாலும், அங்கும் இங்கும் கொள்ளை நோய்கள், பிரச்சனைகள், பேரழிகள், அழிவுகள், இயற்கையின் சீற்றங்கள் அல்லது இயற்கையினால் உண்டாகும் பேரழிவுகள், பெயர் தெரிந்த வியாதிகள் அல்லது பெயர் தெரியாத வியாதிகள் எதுவாக இருந்தாலும் அவைகள் நம்மை சேதப்படுத்தாது. அது நம்மை வீட்டுக்குள்ளே வராது. ஆமீன் சொல்லுங்க. அது நம்முடைய வீட்டுக்குள்ளே வராது, நம்முடைய காம்பவுண்டுக்குள்ள வராது நம்மளை. ஏன்னா நீங்களும் நானும் இப்ப யாரா இருக்கிறோம் அப்படின்னா, இரத்தத்துக்குள் மறைக்கப்பட்டவர்களா இருக்கிறோம், இரத்தத்தினால் முத்தரிக்கப்பட்டவர்களா இருக்கிறோம். சிலுவையில வெற்றி பெற்ற ஆண்டவர் உங்களையும் என்னையும் விலக்கரையும் கொடுத்து அவர் மீட்டெடுத்தபடியினால நீங்களும் நானும் இப்ப பிசாசுக்கு, அடிமைக்கு, வியாதிக்கு நம்ம சொந்தக்காரர்கள் அல்ல, அடிமையானவர்கள் அல்ல. ஆட்டுக்குட்டியானவரின் இரத்தத்திற்கு நாம் சொந்த.